கனவை சிதைப்பதே இந்த ஆட்சியின் தினம் தினம் வேலையாகவே இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நான் வந்தோடனே முதல் கையெழுத்து நீட் ரத்து அப்படின்னு சொல்லி இந்த திமுக அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது. அதுக்கு ரகசியம்லாம் தெரியும்னு சொன்னாங்க. அந்த ரகசியம் உதயநிதிக்கு எங்களுக்கு தெரியும், எப்படி பண்ணணும்னு தெரியும், நாங்க பண்ணுவோம் பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, நீட் ரத்தை வந்து இவங்களால பண்ண முடியுதான்னு பார்த்தா பண்ண முடியல. சரி, நீட்டாவது வந்து சட்டம் இருக்கு, நிறைய லாஸ் இருக்கு, அது பண்ண முடியும் பண்ண முடியாதுன்னு நிறைய ஒரு விவாதங்கள் இருக்கு. ஆனா planned T N C T N P S C group two exam ஆயிரம் மாணவர்கள் எக்ஸாம் எழுதணும், அதை கூட இந்த அரசாங்கத்தால் நடத்த முடியல அப்படின்னா இந்த அரசாங்கம் எதுக்கு இருக்கு? இல்ல, இன்னும் மூணு மாசம் தான் அது போயிடும், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பட் எவ்வளோ பேரோட கனவுல இந்த அரசாங்கம் விளையாடி இருக்குன்னு பாருங்க. டுவெல்த்து மாணவர்கள் வீட்டில் இருக்க பெற்றோர்கள்லாம் இந்த நீட் ரத்தை நம்பி வாக்களித்தவர்கள் நிலைமை என்ன? இப்ப டிஎன்பிஎஸ்சி குரூப் கேன்சல் பண்ணிட்டீங்க, அது என்னைக்கு நடக்க போகுது? குரூப் டூ எக்ஸாம் கேன்சல் பண்ணிட்டீங்க, அது என்னைக்கு நடக்க போகுதுன்னு தெரியாது. ஒருவேளை இப்ப எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணா அந்த எக்ஸாம் நடத்த முடியுமா முடியாதான்றது தெரியாது. ஏங்க இந்த அரசாங்கம் மார்க்கெட்டிங் செலவு பண்றத இந்த மாதிரி விஷயங்களை நடத்துவதற்கு, that is operation ஃபெயிலியர்ஸை வந்து எப்படி வந்து இந்த அரசாங்கம் வந்து கையாள போகுதுன்னு தெரியல. நீட்டு ரத்து பரவாயில்ல, அது நடக்கல. பிளான் பண்ண டிஎன்பிஎஸ்சி குரூப் எக்ஸாம் கூட, குரூப் டூ எக்ஸாம் கூட நடத்த முடியாது. எங்கே செல்கிறது இந்த அரசாங்கம்? நன்றி, வணக்கம்.